இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து ஆதிக்கிட்ட அப்பான்னு சொல்லிட்டு வராங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து ஒரு பயங்கரமான பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஆதி தான் காப்பாற்றுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து பாரதி அதுக்கடுத்து தமிழ் ரெண்டு பேர்த்தையுமே வந்து கதையை முடிக்கிறதுக்காக அங்கிட்டு பார்த்தா அறிவு வந்து பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சொத்தை வந்து அடையணும்ல, சொத்து வந்து அவர் இவங்க தமிழ் பேருக்கும் பாரதி பேருக்கும் தானே மாற்றி வச்சிருக்காரு நம்ம ஆதி வந்து. அதனால் சொத்தை முழுசாக அடையணும்னா நம்ம வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் க்ளோஸ் பண்ணாதான் இந்த சொத்தை வந்து நம்ம முழுசாக நம்ம கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ரவுடி எல்லாத்துக்குமே கால் பண்ணி அவங்க ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிடுறாங்க. எப்படியாவது இந்த ரெண்டு பேர் இருந்தால் கதையை முடிச்சிருங்கடா, அப்போ தான் வந்து இந்த சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு வரும், உங்களுக்கு சேர வேண்டியதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகளுக்கு வந்து கால் பண்ணி அறிவு வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம தமிழை காட்டுறாங்க. தமிழ் வந்து பாரதி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குமா, கடையில் போய் வாங்கி சாப்பிட்டு வரட்டா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இங்கே என்னடி, இங்கே உனக்கு தெரு தெரியுமா, போக தெரியுமா, நீ பாட்டில் போயிட்டு தெரு மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு எல்லா இடமும் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இல்லாமல் ஒரு கடை இருக்குது, நான் போய் வாங்கி சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பத்திரமா போயிட்டு வா சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. தமிழும் கடையில் போயிட்டு ஒரு லேஸு அதுக்கடுத்து சாக்லேட்டு நிறைய தீமண்டெல்லாம் வாங்கிட்டு ரோட்டு வழியாக நடந்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்துக்கிட்டோம்னா அங்கிட்ட அந்த ரவுடிங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து தமிழை பார்த்துட்றாங்க. டேய் அண்ணன் சொன்ன இந்த பிள்ளை போய்கிட்டு இருக்குடா, இந்த பிள்ளைய இப்போயே கடத்திடுவோண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் போட்டு அந்த நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழை வந்து மெதுவாக ஃபாலோ பண்ணிகிட்டே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து ஃபஸ்ட்டு வந்து தற்செயலாக நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. போக போக பார்த்தா தமிழுக்கு வந்து கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிருது. என்னடா இந்த 3 அங்கிள் வந்து நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு வர்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக நடந்து பார்க்காங்க. அவங்களும் பின்னாடி வேகமாகவே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. டக்குன்னு வந்து தமிழ் நிற்கிறாங்க. அவங்களும் கேஷுவலாக நின்றுட்டு வழக்கம் போல் அதாவது இதை கண்டுக்காமல் ஏதாவது பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. தமிழ் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, நம்மளை தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஓட்டத்தை பிடிச்சிடுறாங்க. திடு திருன்னு ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த ரவுடிகளும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு ஓடி வராங்க. அந்த நேரம் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, அவர் வந்து தற்செயலாக அந்த தெரு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் ஓடி வராங்க தமிழ். அவங்களால அதுக்கடுத்து ஓட முடியல, களைச்சி போயிடுச்சு. ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நின்றுட்டு இங்கிட்டு யாராவது வராங்களான்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து கேஷுவலாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐ அப்பா வராரு, அப்பாட்ட போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அங்கிட்டு பார்த்தா யாரா அப்பான்னு கத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து இங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. பார்த்தா அன்னைக்கு கோயிலில் பார்த்தோமே அந்த பொண்ணு இது அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து தெரியுது. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு என்ன பாப்பா இங்கே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம தமிழுக்கு ரொம்ப தூரம் ஓடி வந்ததுனால களைப்பாயி அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுக போயிடுறாங்க. அந்த இடத்துல ஆதி வேகமாக ஓடி போய் கீழே விழுகிறதுக்குள்ளே வந்து தமிழை வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. தாங்கி பிடிக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தா ரவுடியெல்லாம் பின்னாடியே வந்துட்டாங்க தமிழை பிடிக்கிறதுக்காக. தமிழை வந்து ஆதிக்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறதுக்காக ரவுடிங்க வந்து அட்டாக் பண்ண வராங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம ஆதி வந்து களத்தில் இறங்கி ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. எல்லா ரவுடிகளையுமே அடித்து தும்சம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நம்ம தமிழ் வந்து மயங்கிட்டாங்களா, தமிழை வந்து தோளில் வந்து போட்டுக்கிட்டே வந்து நம்ம ஆதி வந்து எல்லார் கூடயுமே சண்டை போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரவுடிகளை பிடிச்சிட்டு, டேய் ஒரு சின்ன குழந்தைய கடத்துறவன்லாம் ஹீரோ கிடையாதா, அவனை வந்து காப்பாற்றுறான் பார்த்தியா, அவன் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி டைலாகெல்லாம் சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்துக்கிட்டோம்னா ரவுடிகள்லாம் விட்டால் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம தமிழ் வந்து மயக்கத்தில் இருக்காங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம ஆதி வந்து எழுப்புறாங்க. எந்திரி பாப்பா எந்திரி பாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கண்ணு முழிச்சிடுறாங்க. யார் அவங்க, உன்னை எதுக்கு தேடி வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை தேடி வரல, என்னை கடத்துறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை எதுக்கு பாப்பா அவங்க கடத்த வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதான் எனக்கும் வந்து தெரியல ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு, சரி நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. என்னது வீட்டுக்கு போறியா, இந்த சூழ்நிலையில் வந்து நீ தனியாக போனால் சரியாக இருக்காது, நான் கொண்டு போய் உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும், நான் தனியாகவே நடந்து போய்க்கிறேன், பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் உன்னை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு வந்துடுறேன், ஆல்ரெடி வந்து ரவுடி வந்துட்டாங்களே, திருப்பி வந்தாலும் வருவாங்க, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டுட்டு ஆதி வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.